ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பெரிய கத்திரிக்காய், ப்ளூ கலர் கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா பெரிய கத்திரிக்காய் இது. இது வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா உப்பு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூன், நான் காஷ்மீர் மிளகா பொடி ஒன் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெறும் மிளகா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்கும் தடவி நம்ம க்ளீனாக எடுத்து அடுக்காக ஊற வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும் மசாலா தடவிட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு தடவிட்டு இருக்கேன். அதனால தான் நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிருக்கிறேன். பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நான் தடவியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து. நம்ம எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு ரெடியாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். கருவேப்பிலை போட்டு பொரிச்சா பயங்கர டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பொரிக்குதுன்னு இப்போ பார்க்கலாம். தோசை தவா வச்சிடலாம். முதல்ல நல்லா சூடு ஏறட்டும். நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறட்டும். சிம்மில் தான் இருக்கணும் ஸ்டவ்வு, ஹையில் வைக்கக்கூடாது. வாங்க ஒவ்வொரு பீஸாக எல்லா பீஸும் நான் கட் பண்ணது எல்லாமே எல்லா பக்கமும் ஆயிலை நல்லா தடவி விட்டுட்டு எல்லா கத்திரிக்காவும் நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான சூப்பராக இருக்கும். சாம்பார், ரைஸு, கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக மீன் மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் இந்த மாதிரி நம்ம எண்ணெயை எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லாத்துக்கும் எண்ணெய் படும். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சமாக லைட்டாக. கருவேப்பிலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்து எப்போவுமே சாம்பார் செய்யும் போதெல்லாம் இந்த கத்திரிக்காய் வாங்கி ஃப்ரை பண்ணுவீங்க. நிறைய பேர் இவ்வளோ பெருசாக இருக்கே வேணாம் அப்படின்னு நிறைய பேர் தோணும். நிறைய பேர் வாங்குறாங்க, ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக இதை வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நானே முதல்லலாம் வாங்காமல் இருந்தேன். ஒரு டைம் வாங்கி பார்க்கலாம் செஞ்சு அப்படின்னு சொல்லி நான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் அடிக்கடிக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது தான் இது. அடுத்த ட்ரிப்பு இன்னும் கொஞ்சம் வச்சு நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பிடிக்குமோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ தள்ளாமல் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், செம்மையாக ஃப்ரை ஆகிடுச்சு. சூப்பரான ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது.
நான் இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தான் கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு தான் நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. பாய்.